2024 வருடத்தை யோகமான வருடமாக நீங்கள் ஆக்கிக்கொள்ள நமது அறக்கட்டளை 120 ஆன்மீக வழிபாடுகளை உங்களுக்கு சொல்லித்தரப் போகின்றது. 12 மாதங்களில் 120 வழிபாடுகள், எந்த கட்டணமும் கிடையாது. இதற்கென ஒரு பிரத்யேகமாக குபேரர்கள் குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கியுள்ளோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த குபேரர் குழுவினுடைய லிங்க் இருக்கு. விருப்பப்படுறவங்க இணைந்து கொள்ளுங்கள். அதே போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி இறைநிலையை அடையும் மார்க்கத்தை காட்டும் ஆனந்த யோக தியான முகாம் இலவசமாக டிசம்பர் 31ஆம் தேதி நேரடியாக பழனியில் நடைபெற உள்ளது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, இன்று காலை முதல் நிறைய சகோதரிகள் ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சாமி, சனிப்பெயர்ச்சி 20ஆம் தேதி நடக்குதுன்னு சொல்லி நிறைய யூடியூப் சேனல்ல சொல்றாங்க. திருநள்ளார் கோவில்ல கூட சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடப்பதா சொல்றாங்க. நிறைய முன்னணி யூடியூப் சேனல்ல சனி பெயர்ச்சிக்கு பரிகாரம்லாம் சொல்றாங்க. நம்ம சேனல் நீங்க எதுவுமே இன்னும் பதிவிடவில்லையே அப்படின்னு நிறைய புதிய சொந்தங்கள் வாட்ஸ்அப்ல கேட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆடியோவை முழுசா கேளுங்க, உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும் எது உண்மைன்னு. உண்மையாலுமே 20ஆம் தேதி நடக்கக்கூடியது சனி பெயர்ச்சி 20/12/2023 சனி பெயர்ச்சி அல்ல. உண்மை என்னன்னா, நம்ம ஜோதிட சாஸ்திரம் திருக்கணிதம் மற்றும் வாக்கியம் என்ற இரண்டு முறைப்படி கணிக்கப்படும். ஆலயங்களை பொறுத்தளவுக்கு வாக்கிய முறைப்படித்தான், ஜோதிட சாஸ்திரத்துல வாக்கிய முறைப்படி தான் கிரகங்களுடைய பெயர்ச்சியை கணக்கில் கொண்டு பூஜைகள் பண்ணுவாங்க. இது நிதர்சனமான உண்மை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஆலயமும். ஆனா ஜோதிடர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, திருக்கணித முறைப்படி தான் மக்களுக்கு பலன்கள் சொல்லணும், ஜாதக பலன்கள் சொல்லணும்னு ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஏன்னா திருக்கணிதம்ங்கிறது கொஞ்சம் துல்லியமா இருக்கும். ஜோதிடர்கள் திருக்கணித முறைப்படி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆனாலும் ஒரு சில ஜோதிடர்கள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்க்கறாங்க. நான் அந்த குழப்பத்துக்கு வரல. என்னுடைய கேள்வி, சனிப்பெயர்ச்சி எப்பதான் நடக்குதுன்னு என் மக்களுக்கு தெளிவா புரியணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. திருக்கணித முறைப்படி இந்த ஆண்டு ஜனவரி 17ஆம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிட்டாரு. மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு போயிட்டாரு. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்து விட்டது. இது தெரியாம பலர் வர 20ஆம் தேதி தான் பெயர்ச்சி பெயர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மார்ச் 29ஆம் தேதியே சனி பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போயிட்டாரு. என்ன நடக்குது அப்படின்னா, ஜூன் 27ஆம் தேதி வக்கரகதியில பின்னோக்கி நகர்ந்து ஆகஸ்ட் 24ல மீண்டும் மகரத்துக்குள்ள வந்தார். அததான் வக்ர பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படி ஆகஸ்ட் 24ல வந்த அந்த சனி பகவான் திரும்பவும் தன்னுடைய வீடான கும்பராசிக்கு டிசம்பர் 20ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. அதனால தான் அந்த டிசம்பர் 20 சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சனி பெயர்ச்சி அல்ல.
வக்கரம் அடைஞ்சி சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் டிசம்பர் 20 முன்னோக்கி தனது கும்பராசிக்கே போறாரு. அதுதான் 20ஆம் தேதி நடக்கக்கூடிய பெயர்ச்சி. எனவே Anandha Oli Foundation YouTube சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அன்பு சொந்தங்கள் எந்த குழப்பமும் நீங்கள் பட வேண்டாம். ஜனவரி 17ஆம் தேதியே சனி பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்குண்டான யாகம் நம்ம செஞ்சிருக்கோம். அதுக்குண்டான வீடியோ பதிவுகள் நம்ம சேனல்ல கொடுத்திருக்கோம். நிறைய சொந்தங்களுக்கு சனி பெயர்ச்சி தாயத்துகளை கொடுத்திருக்கோம். போட்டு குழப்பிக்காதீங்க. சனி பெயர்ச்சி அடைந்து கிட்டத்தட்ட 11 மாசம் ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல கொடுத்திருக்கேன். அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்கேன், கேட்டுக்கோங்க. எனவே 20ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நீங்க அந்த பரிகாரம் பண்ணுங்க இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு எந்த யூடியூப் சேனல்ல உங்களை போட்டு குழப்பினாலும் எனது அன்பு சொந்தங்கள் குழப்பம் கொள்ள வேண்டாம். ஜனவரி 14ஆம் தேதியே பெயர்ச்சி அடைந்து விட்டார் திருக்கணிதப்படி, மார்ச் 29ஆம் தேதியே வாக்கியப்படி பெயர்ச்சி அடைந்து விட்டார் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். 20ஆம் தேதி நடக்கக்கூடியது வக்ரகதி நிவர்த்தி அடைந்து மீண்டும் தன் இடத்துக்கு தான் போறாரு. பெருசா உங்களுக்கு எந்த பாதிப்பும் தரமாட்டாரு, பயப்பட வேண்டாம். ஏற்கனவே ஜனவரி மாசம் நாம சொன்ன அதே பலன்கள் தான் இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். அன்பானவர்களே, நமது ஆனந்தொலி அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த மார்கழி மாதத்துல கூடுதலாக காலை உணவும் தானமாக தருவதற்குண்டான எல்லா பணியும் செஞ்சுட்டு இருக்கோம். தினமும் தானங்கள் தந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த மார்கழி அன்ன சேவாவில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள விருப்பம்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. மனம் இருந்தால் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீகத்தோட சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.